சினிமா புகழ் மட்டுமே அரசியல்ல இங்கே நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சீமான் சொன்ன அந்த ஒரு வார்த்தைகளும், கேலி கூத்து இதுக்கு அடிமையாகி போன ஒருத்தனை நீ வந்து ஒரு போராட்டத்துக்கு தயார் பண்ண முடியாது அப்படிங்கிற இந்த இரண்டு வார்த்தைகளும் எவ்வளவு தூரம் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னது அப்படிங்கிறத நீங்க இங்கே பாருங்க. நேற்று இரவு நீதிமன்றத்தின் உத்தரவின்படி காவலர்கள் வந்து அங்கே போராட்டம் செய்த தூய்மை பணியாளர்கள் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி அவர்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து நீதிமன்றம் சொல்லிருச்சு, காவல்துறை செஞ்சிருச்சு. இதை காவல்துறை வந்து சொன்ன வேலையை செய்யும், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீதித்துறையும் ஒரு சில நீதியை சொல்லியிருக்கிறது, இதில் நம்ம தலையிடவும் முடியாதுங்கிற ரெண்டு விஷயம் இருக்கு. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஒரு எதிர்ப்பாக வந்திருக்கு அப்படின்னா ஏன் இப்போ ஆளும் அரசுக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, நாம இந்த தேர்தல் முறைப்படி எப்படி ஒருத்தர் வந்து நமக்கு தேர்தல் செஞ்சிருக்கோமோ அவர் நமக்காக வந்து நிற்கிறாரான்னு பார்க்கும்போது சுத்தத்துக்குமே நிற்கல. ஏன் வந்து நான் சீமான் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு கோட்பாடுகளை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் பேரு 4 நாள் லீவு போட்டால் நாரி போகும் ஊரு அப்படின்னு அந்த ஒரு பாடல்ல விஜய் அவர்கள் வந்து ஒரு பாடல் உருவாக்கி, சாரி விஜய் அவர்கள் ரஜினி அவர்கள் வந்து இந்த பாடலில் வந்து பாடி நடிச்சிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு திரையில இந்த கருத்தை சொன்ன ரஜினி அவர்கள் அந்த பாடல்ல சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் பேரு 4 நாள் லீவு போட்டா நாரி போகும் ஊரு அப்படின்னு அது திரையோடதே நின்று போயிடுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கூலி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இன்று வெளியாகிறது. நேற்று இரவு குண்டுகட்டாக இதே சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் பேரு 4 நாள் இல்லை 13 நாள் ஆர்ப்பாட்டம் செஞ்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு இவருடைய படம் ஓடுனா போதும். அப்ப எந்த மாதிரி ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கும். ஏன் வந்து இதே rajinikanth அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கோ இந்த போராட்டத்துக்கோ தேவையான ஒரு குரல் கொடுக்கவில்லைங்கிற ஒரு கேள்வி உள்ள வருது இல்லை. அப்போ அது மீறி போக இத்தனை நாளா ஆர்ப்பாட்டத்தில் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் கொரோனா நேரத்தில் எவ்வளவு நமக்காக செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறதை பத்தி பெருமையை பேசின இதே பொதுமக்கள் இன்னைக்கு கூலி படம் வந்தோடனேவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. திரைப்படத்தை பார்க்க திரையில போய் உட்காந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒருத்தன் தரையில உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கான். நீங்க திரையில போய் ஒரு கேலி, ஒரு கூத்து, ஒரு என்ன சொல்றது, ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியாம புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் தமிழ்நாடு இருந்துட்டு இருக்குங்கிறத செந்தமிழன் சீமான் அவர்கள் மிகவும் சிறப்பாக கவனிச்சு வெளியே சொல்லியிருக்கார். அதாவது ஒரு திரைப்படம் தமிழர்களை தவறாக சித்தரித்துக் கொண்டு வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிங்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை தடை செய்ய கோரி சீமான் அவர்கள் போராடுகிறார். வேற எந்த அரசியல் கட்சியும் போராடல, எந்த பொதுமக்களும் போராடல. தமிழை செம்மொழியாக அறிவிச்ச அந்த தமிழர்களின் தாய்மொழியான அந்த தமிழை பேசக்கூடிய மக்கள் அவர்களை தவறாக சித்தரிச்ச இந்த ஒரு சூழ்நிலையில கூட அந்த திரைப்படத்தை எதிர்த்து பேசுறதுக்கு இங்க எந்த தமிழனும் வரல. ஆனா அதை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு தமிழன் பேசினான் என்றால் அவரை மலையாளி என்று பச்சை குத்துவது. இதான் நிறைய உடன்பிறப்புகள் இருக்காங்களே, நிறைய பேர் 200 ரூபா 300 ரூபாய் வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்துட்டு கிளி கிளி கிழிக்கிறதுக்கு அப்படின்னு அதுவே வேலையை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யும் போது, இந்த போராட்டம் செய்யும் போதெல்லாம் ஏன் உங்களுடைய குரலை கொடுக்கவில்லை? எந்த கொம்பனாலும் குறை செய்ய முடியாத ஆட்சி. அதாவது ஒரு வலையொலியில இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களின் ஆளுமை திறன் இல்லைங்கிறது தெளிவாக காமிக்குது. ஆனால் அந்த காணொலிக்கு முன்னாலேயேவும் உங்களுடன் stalin, முடியும் போது உங்களுடன் stalin, நடுவுல பிரச்சனை. ஏன்னா எந்த காணொலியில இந்த விளம்பரத்தை போடணுங்கிறது ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் வந்து ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கிறது. இப்போ காவலர்களை வந்து குண்டுக்கட்டாக அந்த இடத்த நகர்த்தும் போது அதுல பெண்மணிகள் அங்க போராட்டம் பண்ணவங்க வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஒரு கூட்டத்தை கலைச்சு கூட்டு போகும்போது கொஞ்சம் வேகம் விவேகம் இருக்கும். வடிவேலு சொன்ன மாதிரி இங்கே சண்டையில கிடையாது சட்டம் எங்கடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்படியா அடிச்சும் பிடிச்சும் அவங்கள வந்து அழுக வச்சும் ஒரு பெண்ணுல மயங்கி கிடக்கு, மயங்கி வாகனத்துக்குள்ள கிடக்கு, அது மயங்கி கிடக்கு, எந்த நிலவரத்தில் இருக்குன்னு தெரியல. சக தோழி ஒருத்தவங்க அவங்க கண்ணத்தை தட்டி பார்க்குறாங்க, எந்திரிச்சு பார்க்குறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான நகர்வும் இல்லை. இத்தனைக்கும் அவங்கள ஆம்புலன்ஸ்ல கொண்டு போங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க நாங்கள் இருக்கிறவங்க சொல்றாங்க. காவலர்கள் அதை சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு. இப்போ அந்த பெண்மணிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இனி அடுத்தடுத்த தகவல் தான் வரும். அப்போ இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடுரோட்ல இறங்கி போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது திரையில புரட்சி செய்யக்கூடிய rajinikanth அவர்கள் எங்க போனார்? ஏன் இதே தமிழர்கள் வந்து நிக்கல? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது திரைத்துறையில இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய லாபத்துக்காக தான் பார்ப்பாங்கிறது எவ்வளவு தெள்ள தெளிவா இங்க வந்து எடுத்து சொல்லியிருக்கு. இதை எவ்வளவு அழகா சீமான் அவர்கள் கணிச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த செந்தமிழன் சீமான் போல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்ம நாட்டை ஆளாமல் வேற யார்கிட்ட போய் கொடுக்க சொல்றீங்க? இன்னைக்கு இந்த ஓட்டுகளை பிரிச்சு சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்கை வந்து நம்ம வேற திசையில கொண்டு போகணும்னு ஒரு திட்டத்தோட இறக்கியிருக்க விஜய் அவர்களை இதே பிஜேபியின் அந்த நம்மளுடைய திமுகவின் பி டீம், பினாமி டீம் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு? இப்படி சாந்தமாவா இந்த பிரச்சனையை வந்து நம்ம அணுக வேணும் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து உள்ள வருது. திரை வேறு, தரை வேறு. இங்கு வந்து நாம நம்மளுடைய உரிமைகளை போராடித்தான் பெற வேண்டும். ரைட். இங்க வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் நம்ம உரிமையில கேட்காம கிடைக்க முடியாத நிலைமைக்கு இருக்குன்னா அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை நம்ம கையில வச்சுட்டு இருக்கோம். இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது துணை முதலமைச்சர் நேற்று கூலி படத்தை பார்த்துட்டு அதுக்கான ரிவ்யூ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு அதை வந்து பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நாட்டில் எந்த பிரச்சனையுமே நடக்கலையா? என்னதான் நடக்குதுன்னு தெரியாமல மேலோட்டமா போய்கிட்டு இருக்கு. இல்ல நான் என்னுடைய முடி திருத்தத்துக்காக நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்க ஒரு 45 நிமிஷம் அங்க உட்காந்து பொறுத்திருந்து தான் அந்த முடி திருத்த வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அங்க இந்த சன் டிவியோட நியூஸ் தான் போட்டிருக்காங்க. சன் டிவி நியூஸ் தான் போட்டிருக்காங்க. 45 நிமிஷம் அந்த சன் நியூஸை பார்க்குறேன். ஒரே நியூஸ் 2 தடவை லூப்பில் வேற வந்துருச்சு. ஆனா இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் கடந்த 10-12 நாள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை துணுக்கு கூட போடல. யானை தினத்தை ஒட்டி யானை பழம் சாப்பிட்டுச்சு, ஒரு குரங்கு ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டிட்டு போகும்போது அவனுக்கு குதிரை ஓட்டிட்டு போகும்போது அவனுக்கு பாதுகாப்பா நாய் கூட ஓடுச்சு, இப்படி இந்த வீடியோலாம் வைரலா போச்சு, உலக அளவில் கூடிய செய்திகள் இதெல்லாம் போட தெரிஞ்ச சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு ஏன் இங்க நடந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை பத்தி போடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு ஆதங்கம் உள்ள வருதுல்ல. அப்ப எந்த அளவுக்கு இந்த மீடியா பவர் பொட்டன்ஷியலை பயன்படுத்தி இந்த மக்களை வந்து அடிமுட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
2009 ஈழப்போர் நடந்தப்பவும் அந்த சம்பந்தப்பட்ட செய்திகளை எதையுமே சன் நெட்வொர்க்குள்ள போடாம மானாட மயிலாடன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு ஆட வச்ச ஒரு நெட்வொர்க்கு இன்னைக்கு கையில் இந்த தொலைக்காட்சின்னு ஒன்று இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு ஒரு சேட்டலைட் டிவி கனெக்ஷன் ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேமிலி ஆஃப் சேட்டலைட் நெட்வொர்க்கை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் இங்கே முழு பூசணிக்காயை சூத்திரம் மறைக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது இணைய வழி காலம், இது வந்து சமூக வலைதளம் ஊடகங்கள் காலம். எந்த தவறு நடந்தாலும் அதை சுட்டி காட்டுற அளவுக்கு யாராவது ஒருவர் எங்காவது ஒரு மூலையில் அதை கணித்து காணொலி எடுத்து உண்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய காலமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் தமிழர்கள் இங்கே நாளைக்கு நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம போராடும் போது நமக்காக கூட வந்து நிற்கிறதுக்கான கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. 13 நாளாக போராடின போராட்டங்கள்ல ஏன் இந்த குப்பையை வாங்கக்கூடியவங்க போராடி இருக்காங்க, இந்த குப்பையை போடக்கூடிய பொதுமக்கள் ஏன் களத்தில் வந்து போராடலை? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் சினிமா பிரபலங்கள் ஆதரவு பெரிய வரக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு 7-8 பேர் வந்து இதுக்கான ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இந்த நேரத்தில் காவல்துறை, அதாவது நம்ம நீதித்துறை வந்து இவர்களை அப்புறப்படுத்த சொல்லி வேற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போராட சொல்லியிருக்காங்க. ஏன் இவங்க வேற ஒரு இடத்துல போய் போராடலை, ஏன் இங்கே போராடுறாங்க? ஏங்க இப்படி ஒரு முக்கியமான இடத்துல இவ்வளவு பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துலயே அவங்கள போராட்டத்தை எதிர்ப்பையும் தெரிவிச்சும் எந்த விதமான பதிலுக்கும் செவி சாய்க்காத இந்த ஒரு அரசாங்கம் அப்படி ஓரமா போய் உட்காந்து நீங்க வாட்டுக்கு போராடுங்க அப்படின்னு விட்டுட்டோம்னா விவசாயிகள் போராடினார்களே 100 நாள் 200 நாள் 300 நாள்னு அதே மாதிரி போராடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களே போர் அடிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை மாதிரி இருக்கிறது. ஆகையால் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்புக்குள்ள தலையிடுற அளவுக்கு நம்ம தகுதியானவர்கள் கிடையாது, அதை சொல்றதுக்கான வேலையும் நமக்கு கிடையாது, நம்ம வந்து நீதி அரசரும் கிடையாது. இருந்தாலும் ஒரு தனி மனிதன் இல்லை ஒரு மனிதனுடைய பிரச்சனை பற்றி பேசும்போது அதுக்கு அரசாங்கம் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்தை கேள்வி இருக்கக்கூடிய நீதிபதியில் இருக்க நீதி சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே பொதுமக்கள் பிரச்சனையை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீதிமன்றம் எங்களுக்கு ஆதரவாக நிற்கணும். ஒரு தனி மனிதன் இல்லை ஒரு கூட்டத்துக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பி வரக்கூடிய ஒரே இடம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்திலையும் எங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படின்னா இங்கே இதுக்கப்புறம் நம்மளை காப்பாற்றுறதுக்கு செந்தமிழன் சீமான் தவிர வேறு யாருமே இல்லைங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் முதல் முறை பீமன் வளவழியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு எனக்கு தெரிவிங்க. நன்றி. அடுத்த ஒரு ஆக்கப்பூர்வமான காணொலியில் சந்திப்போம்.